Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம கும்பராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது, புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். அவங்களோட எதிர்பார்ப்புகள், சவால்கள், அவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கான ரெமெடியும் நான் உங்களுக்கு தரேன். ஓகேவா? சரி, இப்போ வாங்க நம்ம ரீடிங் பார்க்கலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க கைஸ். வாங்க இப்போ நம்ம ரீடிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் நீங்கள் உங்களோட அதாவது விஷஸ்க்காக நீங்கள் என்னெல்லாம் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும், மணி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான அந்த ரிசல்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ வெற்றியின் மாதமாக இது அமையும். நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி புது பிஸ்னஸ் செய்யணும், இல்லைனா ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை உங்களோட மேரேஜ் லைஃப்க்காகவும் சரி ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சிகள், உங்களோட ப்ரேயர் எல்லாம் கேட்கப்பட்டது. கண்டிப்பாக உங்களோட ஹார்ட் ஒர்க்கு இறைவன் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜாபுக்காக கூட இருக்கலாம். ஒரு சிலர் நியூ ஜாப், உங்கள் ஃபைனான்ஷியல் இதுவை வந்து ஹை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும் இந்த மாதம். ஓகேவா? ஆனால் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ்லாம் இருக்காங்க. உங்களுக்கு யூனிவர்ஸும் சைன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நீங்கள் மாட்டிகிட்ருக்கீங்க, அந்த பிளாக்கேஜஸ்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு இறைவன் உங்களுக்கு நிறைய வழிகள் கொடுக்குறாரு. அந்த வழியை ஃபாலோ பண்ணி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கான இந்த சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து உதவி கேளுங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் கிட்ட கூச்சப்படாதீங்க. உங்கள் காரியம் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த ஈகோவெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் கேளுங்க. ஓகேவா? தப்பு கிடையாது. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பார்த்துட்ருக்க ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களோட ஜாபுக்காகவும் சரி, நீங்கள் வந்து திடீர் வெளியூர் பிரயாணம் அந்த மாதிரி ட்ராவல்லாம் ஏற்படும் இந்த மாதம். நீங்கள் வந்து பேலன்சிங்காக இருக்கணும். ஓகேவா? ஸோ பேலன்சிங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் வந்து ஒரு புது ஐடியாலாம் வரும். இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஒரு இது வந்து ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணலாம். இல்லைனா உங்களோட லைஃப் வந்து நீங்கள் ரொம்ப பேலன்சிங்காக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எப்படி இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்குள்ளே வரும். ஓகேவா? ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒரு சிலர் அதுக்கான விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் வந்து இன்னும் ஏதாவது பேசணும், ஃபர்தராக அவங்கக்கிட்ட வந்து மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் வந்து ஒரு பேலன்சிங்காக கொண்டு போகணும் இந்த மாதம். அப்படி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சக்ஸஸ் இருக்குது. ஓகேவா? அதுக்காக நீங்கள் வந்து சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதம், இது வந்து உங்களோட உறவுக்காக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா உங்களோட கேரியர் ஜாப்க்காக இருக்கலாம். ஓகேவா? ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களும் ட்ராவல்ஸ் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகனா உங்களோட ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷனை வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரீகன்சிலேஷன்ஸ் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட பர்சன், அதாவது நீங்கள் பார்க்குறது லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லைனா திருமணமானவங்க பிரேக்கப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரீகன்சிலேஷன் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சில பேர் அதுக்காக நிறையா வந்து ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேவா? கண்டிப்பாக பண்ணிங்கன்னா அதுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, சில விஷயங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற அன்பு உங்களுக்கு திரும்ப வருதா அப்படின்னு பாருங்கள். அவங்கக்கிட்டேருந்து திரும்ப வரல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஆரா அண்டு சக்கராவை செக் பண்ணுங்கள். அவங்களுக்கும் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆரா மேட்சிங் இருக்கா, ஆரா ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுவும் சொல்லிடுறேன். ரீகன்சிலேஷன் நடக்குது உடனே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு, பாசம், ஃபைனான்ஷியல் ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து திரும்ப வரமாட்டேங்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? ஒரு சிலருக்கு கிடைக்குது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இல்லை. அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ஒரே தரப்பில் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ரெண்டு சைட்லேயுமே பேலன்சிங் வந்து ரெண்டு சைட்லேயுமே இருக்கணும் இல்லையா? அது பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், உங்கள் பர்சனோட நேம், டேட் ஆஃப் பர்த் அது வந்து நீங்கள் கொடுத்து உங்களுக்கு ஆரா ஸ்கேன் வேணும்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறதுல நிறைய பேர் வந்து லவர்ஸாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நியூ ப்ரப்போசல் வருது இந்த மாதம் புரட்டாசி மாதம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ரப்போசல் இதுக்கு வந்து உங்களோட திருமண வாழ்க்கையில் உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே யாரோ தேர்ட் பார்ட்டி இருக்காங்க கைஸ். உங்களை டிசிஷன் மேக்கிங் எடுக்க விடாமல் உங்களை வந்து ஃப்ரீடம், உங்களுக்கு ஃப்ரீடம் இல்லாமல் உங்களை லாக் பண்ணுறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் எல்லாம் ஒரு பக்கம் உங்கள் அதாவது திரும்ப வரல உங்களுக்கு அப்படின்ட்டு. அது மாதிரி சில பேர் லேகிங்கில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களோட அந்த பர்சன் வந்து நீங்கள் நம்புகிற அந்த உங்கள் லவ், இப்போ லவ்வராக இருக்கலாம், இல்லைன்னா ஹஸ்பண்டாக இல்லை ஒய்ஃபாக இருக்கலாம். அவங்க வந்து உங்களை வந்து அழுத்துறாங்க. அதாவது உங்களை வந்து ஒரு ஃப்ரீடம், உங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இல்லை, உங்களோட ஓன் டிசிஷன் நீங்கள் எடுக்க முடியாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும். அது மாதிரி ஒரு லாக்கிங்கில் இருக்கீங்க ஒரு சிலர். ஓகேவா? அதனால் இதை சொல்கிறேன். உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் நீங்கள் ஒரு நல்ல குருமார்களோட வழிகாட்டுதலை எடுத்துக்கணும். ஹீலிங் தேவைப்படுதுன்னா ஹீலிங் எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஹீலிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு டெப்ரெஷன், இந்த மாதிரி ஒரு லாக், இந்த மாதிரி பர்சன் நெகட்டிவ் பீப்புளோட லாக்கிங் இருக்காது. ஓகேவா? நீங்கள் பார்க்குறதுல ஒரு சில ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஹீலர்ஸாக கூட இருப்பீங்க சில பேர், Tarot ரீடரு, அப்புறம் வந்து அக்குப்ரெஷர் அந்த இதில், அப்புறம் வந்து வர்மா ஹீலர்ஸு, அப்புறம் ப்ரானிக் ஹீலர்ஸ், அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கும் இந்த ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து குருமார்களுடைய ப்ராப்பராக ஒரு யார்கிட்டையாவது ஒரு நல்ல இப்போ டிவைன் பார்த்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்தீங்கனாலும் நான் கைட் பண்ணி விட்ருவேன். சரியா? உங்களை வந்து லைஃப் டைம் கோச்சிங் கிளாஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல லேக் ஆகிறீங்க, எப்படி உங்களை அதிலேருந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்து உங்களை வந்து சரி பண்ணிவிடுவேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுற அந்த ஹீலிங் ப்ராசஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு. ஓகே, குருமார்களோட அட்வைஸ் கண்டிப்பாக தேவை. அது சொல்லிட்டாங்க, வந்துட்டாங்க அது. ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கு வந்து கிரக நிலவரம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். எது எது அனுகூலமாக இருக்குது, எது எது அனுகூலமற்று இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேவா? உங்களுக்கு வந்து அம்மன் வழிபாடு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் இந்த அம்மன் வழிபாடெலாம் பண்ணிங்கன்னா, ஒரு துர்க்கை அந்த மாதிரி பவர்ஃபுல்லான காட் இது ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் அதெல்லாம் கை கூடுற மாதிரி இருக்குது இந்த மாதம். ஓகேவா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டு பேஷனேட்டான பர்சன் உங்கள் லைஃப் பார்ட்னராக வருவாங்க.
ஒரு சிலர் வந்து சிங்கிளாக இருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு மஸ்குலன் எனர்ஜி வந்து தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க கைஸ். உங்களோட மணி இன்கம் வைஸில் அவங்க கொஞ்சம் விளையாடுறாங்க, ஓகேவா? அவங்க அதில் வந்து கொஞ்சம் தடை பண்ணுறாங்க. இதெல்லாம் சரியாகிறதுக்கு எப்படியும் இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து 1 இயர், ஓகேவா? 1 இயர் ஆகலாம். ஸோ ஃபர்தராக என்னப்பா நம்ம வந்து உங்களோட கிரகங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறது என்ன, மைனஸாக இருக்கிறது என்ன அப்படிங்கிற பார்க்கலாம். அதை எப்படி நீங்கள் வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், சரியா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு சிலருக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கார்ட்லேயே வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் சக்ஸஸ் கார்டு வந்துடுச்சு உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்கணும். ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவங்களோட ஹெல்ப் வாங்கிட்டு நீங்கள் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு அந்த சக்ஸஸை ரீச் பண்ணுறதுக்கு அதெல்லாம் உதவியாக இருக்கும், சரியா? உங்களுக்கு பவராக இருக்க கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா சூரியன், சந்திரன், ஓகேங்களா, ராகு, புதன், செவ்வாய், இதெல்லாம் வந்து பவராக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ யாராவது ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்டலாம் நீங்கள் வந்து ஒரு உதவி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகேவா? அது மாதிரி குருமார்கள் இப்போது வந்து தேவை, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும், உங்களுக்கு உங்களை பவராக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாங்களும் ஒரு நல்ல குருமார்கள்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணி அவங்களோட இனிஷியேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட இப்போது லவ் ரிலேஷன்ஷிப்பு, ரீகன்சிலேஷன் பண்ணுறீங்க, இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட இன்ட்யூஷன் நல்லா ஒர்க் ஆகணும், அது கேளுங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நம்மளோட பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, டிவைன் பாத்தை காண்டாக்ட் பண்ணி, சரியா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்ப உறவுகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஏதாவது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்கேஸ் அதிலலாம் ஒரு தடை இருக்குது, டிசிஷன் மேக்கிங்கில் தடை இருக்குது அப்படின்னா மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, செவ்வாயோட இது வந்து பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது அவங்களோடது, ஆனால் உங்களுக்கு அதை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்குது. அதனால தான் அங்கெல்லாம் லேக்கிங் இருக்குது, ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கொஞ்சம் டல்லாகிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இழந்திருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு சிலருக்கு வந்து நர்வஸ் சிஸ்டம் ப்ராப்ளம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிக்கணும், ஓகேவா? சுக்கிரனோட இதுவும் வந்து பவர் கம்மியாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள்லாம் நடக்க போகுது, அதுக்கு உங்களை வந்து நீங்கள் வந்து சுக்கிரனோட அந்த பவர் ஆதிக்கமும் இருக்கணும். அப்புறம் குருவோட இதுவும் இருக்கணும். உயர் பதவிகள்லாம் நீங்கள் வகிக்கணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், உங்களோட ஜாப் கேரியரில் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இவங்களோட பவர்லாம் உங்களுக்கு அனுகிரகம் தேவை. இதுக்கெல்லாம் வந்து அவங்க பிளஸ்ஸிங் கொடுத்தாலும் அதை ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களோட ஆரா சக்கராவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தெல்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் கைட் பண்ணி தருவேன். சரியா? யாருக்காவது வந்து பிளாக்கேஜஸ் இருந்தாலும் ஆரா சக்கராவில் பிளாக்கேஜஸ் இருந்தால் கிளியர் பண்ணி பவர் பண்ணி கொடுத்துருவேன். அதை நீங்கள் வந்து எப்படி ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணும், அந்த பவர் பண்ண விஷயத்த எப்படி மெயின்டைன் பண்ணி அதை பவராக வச்சுக்கணும், உங்களை நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மெத்தட் சொல்லி கொடுத்துருவேன். சரியா? ஓகே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம்.